ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே, எஞ்சலில் என்னுடை இன்னமுதே ஏழுலகும் உடையாய் என்னப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே, எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழுலகும் உடையாய் என்னப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன சிறந்த சொற்களால் செய்யப்பட்ட வேதங்களின் கருத்தாயிருப்பவனே, அதான் அர்த்தம். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே, தேவாதி தேவனே நம்முடைய எஜமானனே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டார். எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, மேற்கொண்டும் சொல்கிறார், குறைவற்ற என்னுடைய இன்னமுது. அது ஒரே இன்ன அமுதுங்கிறது திகட்டி போகலாம் சில சமயம், அப்படி இல்லை, தொடர்ச்சியாக எப்பொழுதும் எனக்கு இனிய அமுதாக இருப்பவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எஞ்சலில் நான் குறையில்லாத நடுவில் கேப் இருக்கிற அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே, எப்பொழுதும் எனக்கு ஒரு குறைவில்லாத அமுதாக இருப்பவனே. ஏழு உலகும் உடையா என்னப்பா, இந்த ஏழு உலகத்தையும் உடையவனே எனக்கு தந்தை போன்றவனே அப்படின்னு பெருமாளை எவ்வளோ பெருசாக கூப்பிட்டார். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்பானே, எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழு உலகும் உடையாய் என்னப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள், வஞ்ச உருவில் நமந்தமர்கள், நமந்தமர்கள் வஞ்ச உருவின் வலிந்து வலிந்து, அதாவது நமக்கு என்ன, நம்ம மேலே என்ன பாவங்கள்லாம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் உருவம் வரும், உருவமும் வரும் போல இருக்குது. அவர்களுடைய உருவம் சாஃப்டாக இருக்கும், நம்ம தப்பு கம்மியாக பண்ணால் பாவங்கள் நிறைய பண்ணால் அவங்க உருவம் இன்னும் கொடூரமாக இருக்கும். அதனால் வஞ்ச உருவின் நான் செய்கிற பாவத்திற்கேற்ப ஏற்றாற்போல் உருவங்கள் எடுத்து கொண்டு வருகிற நமந்தமர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வஞ்ச உருவின்னா அவர்கள் ஆளுக்காள் உருவை மாற்றிக்கொள்வார்கள் அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு ஏற்றாற்போல் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது, என்னை வலிந்து நலிந்துன்னா நான் வருத்தும்படியாக செய்து என்னை பிடித்து கொள்ளும் போது, வலிந்துன்னா இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், வாயால் திட்டி புரிஞ்சுதா, நலிந்துன்னா ஃபிசிக்கலாக ஹராஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்னை பிடிக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்று என்னை காக்க வேண்டும். பயப்படாதீர், நான் இருக்கேன், அஞ்சலம் பயப்படாதே என்று என்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்மானே எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழ் உலகும் உடையாய் என்னப்பா வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும். அரங்கத்தரவணை பள்ளியானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.